வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் organicgrowers. இயற்கையையும் ஆர்கானிக் வாழ்க்கை முறையை நேசிக்கும் அனைவருக்கும் இதயம் கனிந்த வணக்கம். இது நம் புதிய யூடியூப் சேனல் ஆர்கானிக் தாவரங்கள் அண்ட் இயற்கை வாழ்வு பற்றிய உதவும் கற்றுத்தரும் ஒரு புது உலகம். இன்று உலகம் முழுக்க ரசாயன உணவு, மாசு மற்றும் ஆரோக்கிய பிரச்சனைகள் அதிகமாகி வருகிறது. இந்த நிலையில் நம்மை காப்பாற்றுவதற்கு ஒரே வழி இயற்கைக்கு திரும்புவது. அதற்காகவே இந்த சேனலை ஆரம்பித்திருக்கிறேன். இந்த சேனலில் நீங்கள் கற்றுக்கொள்ளப் போவது வீட்டிலேயே நம்மால் வளரும் ஆர்கானிக் தாவரங்கள், தோல், முடி ஆரோக்கியத்துக்கு பயனுள்ள இயற்கை மூலிகைகள், வீட்டு தோட்டம் அமைப்பது எப்படி, soap, oil, powder, herbal remedies எல்லாம் இயற்கையாக செய்வது, ரசாயனம் இல்லாத இயற்கை விவசாயம், நம் இந்தியாவில் கிடைக்கும் சக்தி வாய்ந்த மூலிகை மூலிகைகள், ஒவ்வொரு தாவரத்தின் மருத்துவ குணங்கள், நம் முன்னோர்கள் பயன்படுத்திய இயற்கை சிகிச்சை முறைகள், ஆரோக்கியம், தோல் பிரச்சனைகள், முடி உதிர்வு, மன அழுத்தம் இத்தனைக்கும் இயற்கை தீர்வு நம்மை சுற்றி இருக்கிறது. ஆனால் அதை நாம் தெரிந்து பயன்படுத்துகிறது தான் முக்கியம். இந்த சேனல் அதை எளிதாக வீட்டிலேயே செய்யும் செய்யக்கூடிய முறையில் கற்றுத்தரும். என் நோக்கம் என்னென்னா, நம் சுற்றியுள்ள மூலிகைகள், தாவரங்கள் எல்லாம் எப்படி நம் வாழ்க்கையை மாற்ற முடியும் என்று ஒவ்வொருவருக்கும் சொல்லித் தருவது, இயற்கையை காப்பாற்றுவது, ஆரோக்கியத்தை பாதுகாப்பது நம் கையில் தான். இதுபோல் இன்னும் நிறைய இயற்கை அறிவு, வீட்டு ரெமடிஸ், ஆர்கானிக் தாவர விவரங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. அதனால் நான் போடும் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இயற்கையோடு சேர்ந்து வாழ்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். நன்றி நண்பர்களே, எதிர்கால வீடியோக்களில் சந்திப்போம்.